அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ் சில விஷயங்கள், சில ஸ்டாக்ஸ் பற்றி பார்க்கலாம், எப்படி என்ட்ரி எடுக்கலாம் அப்படின்ட்டு. அதே மாதிரி நிப்டி பேங்க் நிப்டி வியூ பார்க்கலாம். ஸோ நம்ம நிப்டி பேங்க் நிப்டி வியூ பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நிப்டி வந்து நம்ம லாஸ்ட் வீக் எக்ஸ்பைரி, அதாவது டுவெண்ட்டி செவன்த் மார்ச் எக்ஸ்பைரிக்கு ஒரு நாள் முன்னாடி டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி செவன் அப்போல்லாம் நம்ம டெலிகிராம் குரூப்பில் போட்டிருந்தோம். ஐடிஎம் புட்ஸில் ஷார்ட்ஸ் அதிகமாக டெவலப் ஆகுது. அதாவது twenty three twenty two five hundred twenty two eight hundred seven hundred அந்த மாதிரி. இப்போ நிப்டி டுவெண்ட்டி டூ தௌசண்ட்ல இருந்துச்சு. ஸோ ஐடிஎம்ல புட்ஸ் இருக்கு அப்படின்னா, ஐடிஎம் புட்ல ஷார்ட்ஸ் இருக்கு அப்படின்னா மார்க்கெட் வந்து ஏறப்போகுது. அதே மாதிரி தான் வைஸ் வர்சா, ஐடிஎம் காலில் ஷார்ட்ஸ் இருக்குன்னா மார்க்கெட் இறக்க போகுது. ஸோ இப்போ அதை வந்து பார்க்குறப்போ நிப்டி கிராஜுவலாக மூவ் ஆயிட்டு இருக்கு. ஸோ இப்போ எவ்ரிடே லைஃப் ஹை வச்சுட்டு இருக்கு. ஸோ இப்போதைக்கு ஒரு consolidation twenty two five hundred to five ஃபிஃப்டியில். ஸோ இது ஃபர்தராக கண்டினியூ ஆகணும் unless and until something negative எதுவும் வராத வரைக்கும். ஸோ இப்போ நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும் ட்ரேடிங் வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து நிஃப்டியில் ரெசிஸ்டன்ஸ் எங்கே வருது அப்படின்னா டுவெண்ட்டி டூ செவன் ஹண்ட்ரட். அதே மாதிரி டவுன் சைடில் twenty two three hundred to three fifty அப்படிங்கிறது ஒரு நல்ல சப்போர்ட். அப் சைடில் செவன் ஹண்ட்ரட், டவுன் சைடில் twenty two three hundred to three fifty. அதே மாதிரி Straddle பொசிஷன்ஸ் பார்க்குறப்ப நம்மளுக்கு இந்த ப்ளூ லைன்ஸில் பார்க்குறோம் டுவெண்ட்டி டூ செவன் ஃபிஃப்டி கீழே டுவெண்ட்டி டூ டூ ஃபிஃப்டியில் இருக்கு. ஸோ இந்த ஜோனுக்குள்ள தான் twenty two two fifty to twenty two seven fifty இதுதான் நம்ம இந்த வாரத்துக்கு எக்ஸ்பெக்ட் பண்ண போகிற ரேஞ்ச். ஏன்னா இதுக்கப்புறம் ரிசல்ட்ஸ் இதை பேஸ் பண்ணி நமக்கு வந்து மார்க்கெட்டில் மூவ்மெண்ட்ஸ் இருக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இண்டிவிஜுவல் கம்பெனிஸை பேஸ் பண்ணி வெயிட்டேஜ் ஃபிஃப்டியில் அதிகமாக உள்ள கம்பெனிஸை பொறுத்து கேப் அப் கேப் டவுன் நடக்கும். அதே மாதிரி பேங்க் நிப்டி பார்த்தோம்னா நிப்டி பேங்க் நிஃப்டியில் வந்த மாதிரி நிஃப்டியில் வந்த மாதிரியே பேங்க் நிஃப்டிலையும் பார்த்தீங்கன்னா ஐடிஎம் புட் ஷார்ட்ஸ் ஒரு லாஸ்ட் டூ த்ரீ டேஸாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம டெலிகிராம் குரூப்பில் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது ஃபார்ட்டி செவன் தௌசண்ட் இருந்தது, forty eight thousand forty seven five ஹண்ட்ரட்லாம் இருந்தப்போ forty eight forty eight five hundred forty நைன்ல தான் நிறைய ஷார்ட்ஸ் வந்து டெவலப் ஆயிட்டு இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு அதே மாதிரி பேங்க் நிஃப்டியே மூவ் ஆயிட்டு இருக்கு. இன்னும் நேற்று வந்து நிஃப்டியோட பேங்க் நிப்டி ரொம்ப ஸ்ட்ராங்காக மூவ் ஆயிருக்கு. பட் இன்னும் லைஃப் டைம் போகல. ஸோ இந்த இடத்துல இருந்து ஒரு கரெக்ஷனோ இல்லை ஒரு பாஸோ வந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து என்ட்ரி எடுக்கிறதுக்கு ஒரு நல்ல ஜோன் தான். ஸோ இதில் ஸ்ட்ராடிலோட லோயர் எண்ட் பார்க்குறப்ப ஃபார்ட்டி செவன் த்ரீ ஃபிஃப்டி மேலே ஃபார்ட்டி எயிட் சிக்ஸ் ஃபிஃப்டி ஒரு thousand three fifty points range கிடைக்குது நமக்கு. இதில் வந்து ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப நமக்கு அதுவும் இங்கே தான் வருது, ஃபார்ட்டி எயிட் எயிட் ஹண்ட்ரட் அந்த ஜோன் வந்து ஒரு ஆப்ஷன் டேட் அப்படி பார்க்குறப்போ ஒரு ஸ்டிஃபான ரெசிஸ்டன்ஸ். டவுன் சைடில் forty eight thousand to forty eight thousand one hundred அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் பேங்க் நிஃப்டியில். ஸோ இது ரெண்டும் இண்டெக்ஸோட வியூ. நம்மளுக்கு என்ன பை ஆன் டிப்ஸ், இது வந்து எப்போ ட்ராப் ஆவாங்க அந்த புட் செல்லர்ஸ் அப்படிங்கிறத நம்ம ரியல் டைம்ல டெலிகிராம் குரூப்ல அப்டேட். இது இல்லாமல் நம்ம சில இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ் பார்க்கணும்னா Aditya Birla ஃபேஷன், இதில் வந்து ஒரு நியூஸ் வந்துச்சு லாஸ்ட் வீக். ஸோ அதுக்கப்புறம் இது வந்து கொஞ்சம் ஆக்ஷன் நிறைய இந்த ஸ்டாக்ல இருந்துட்டு இருக்கு.
ஸோ நம்ம இதோட என்ட்ரி பாயிண்ட்டும் நம்ம வந்து டெலிகிராம் குரூப்பில் அப்டேட் பண்ணுவோம். டூ ஃபார்ட்டி த்ரீ அப்படிங்கிற ஒரு ஜோனை வந்து நம்மளுக்கு தாண்டுறப்ப நம்ம இதில் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து இந்த அப்சைடு மொமெண்டம் டூ ஃபார்ட்டி த்ரீக்கு மேலே க்ளோசிங் கொடுக்கணும் வித் குட் வால்யூம்ஸ். அப்போ வந்து நம்மளுக்கு அப்சைட் மொமெண்டம் இதில் கண்டினியூ ஆகும் நமக்கு இந்த ஒரு ஸ்டாக்கு. அடுத்ததாக Jubilant ஃபுட் நம்ம ட்ராக் பண்ணுறோம். ஏன்னா ஷார்ட்டில் ஃபஸ்ட்டு ட்ராக் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து அப்சைடில் ஒரு மொமெண்டம், அதாவது ஃபைவ் ஹண்ட்ரட் கால் ஆப்ஷன் தான் இதில் நம்ம ட்ரேட் பண்ண போகுது. ஒரு ஃபைவ் ருபீஸ் பிரேக் அவுட் ஆகிறப்ப நம்ம வாங்கலாம். ஸோ Jubilant ஃபுட்டில் ஒரு ரிவர்சல் கிடச்சிது, அந்த five hundred put call option வந்து ஆக்டிவ் ஆகுறப்ப நம்ம அதில் என்ட்ரி எடுக்கலாம். அதுக்கப்புறம் IGL. ஸோ IGL வந்து ஒரு ஸ்ட்ராங் அப் மூவ் ஃப்ரைடே வந்திருக்கு. ஸோ இந்த மொமெண்டம் இன்னும் வரப்போகிற வாரத்துலையும் கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறத நம்மளோட ஆன்டிசிபேஷன். ஸோ இதுலேயும் நம்ம four eighty and five hundred கால்ஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணி அதில் எப்படி என்ட்ரி எடுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம டெலிகிராம் குரூப்பில் அப்டேட் பண்ணுறோம். ஸோ அந்த குரூப்போட லிங்க் வந்து நம்ம கமெண்ட்ஸில் கொடுத்துருக்கோம். இன்ட்ரெஸ்டட் பர்சன் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த போஸ்ட்டில் ஏதாச்சும் சந்தேகங்கள்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்லேயும் கமெண்ட் பண்ணலாம். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா என்னோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். இல்லை வாட்ஸ்அப்போ இல்லை டெலிஃபோன் மூலமாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணி டவுட்ஸ் கேட்டுக்கலாம். Thank you.